மிக கவனமா பாருங்க இந்த என்ன அல்லா குடத்துல வந்து சொல்லுவாங்க அல்லாஹ் என்ன பிள்ளைகள் இருக்குது இந்த பிள்ளைகளுக்கு வேதனை செய்து என்ன இது உலகத்துல நீ செய்வீங்களா மனைவி போய் கேளுங்க சென்ற ரமதானுடைய நோம்பு கலா செஞ்சீங்களா இல்லைன்னா கலா பிடிக்க சொல்லு இது பரவு اللهم صل على محمد وبارك على محمد أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سأل سأ كافرين ليس له دافع من الله ذي المعارج تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره كان مقداره خمسين ألف سنة فاصبر صبرا جميلا إن إنهم يرونه بعيدا ونراه قريبا. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار من لا دار له، ومال من لا مال له، ولها يجمع من لا أقل له. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகரும் அல்லாஹுக்கே ஒளித்தார்கள் அல்லாஹ் செய்யும் சக்தியுடையவன் அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறற்பட்டவனு அல்ல வலமியாக அல்லாவுக்கு நிகராக யாருமே கிடையாது

வசீகத்தும் நசீகத்தும் செய்து கொள்வதே ரனிவிக்கு அல்லாஹ் நிறைய யார்களே அல்லாஹ் ஸ்மியாத குமர் ஆயா இந்த ஷாகானுடைய முதல் நாளிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் ரஜிவுடைய மாதம் முடிந்து என்று ஷாஹான்ய முதலாவது நாள் இந்த ஷாகானைய முதல் நாளிலிருந்து சகோதரர்களே நாம் செய்யக்கூடிய அமல்கள் அல்லாஹுடன் உயர்த்தப்படக்கூடிய மாதம் இந்த ஷாபான் என்பது அல்லாஹுடத்தில் மிக முக்கியமான மாதம் முகம்மது அணியு இரண்டு மாதங்கள் தொடராக நோம்பு படித்தது என்றால் ஷாபானும் தான் இதில் இந்த மாதத்தில் சல்லல்லாஹு அணைகுவ சல்லாம் அதிகமான பகுதியை தான் கலைத்திருக்கிறார் ஏன் காரணம் என்று கேட்கப்பட்ட பொழுது சல்லு வரைவசெல்லாம் பன்னெண்டு மாதங்கள் இருக்கிறது மற்ற மாதங்களில் அதிகமாக நோம்பு நோக்கிறாமே ரமதானுக்கு பிறகு அதிகமாக நோன்பு நோட்டது இந்த ஷகாருடைய மாதத்தில் தான் சல்லு வரைவ செல்லம் கேட்டார்கள் ஏன் யார் சூழல்லா மாதத்தில் அதிகமாக நோம்பு நோற்றீர்கள் சொன்னார்கள் மக்கள் மறந்திருக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஷாபானுடைய மாதம் இரண்டாவது சகோதரர்களே அமல்கள் உயர்த்தப்படுகிறது இந்த மாதம் நாம் செய்யக்கூடிய சின்ன அமல் பெரிய அமல் எல்லாவற்றுமே உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதம் இருக்குது என்றால் அது ஷாபானுடைய மாதம் தான் எப்பொழுது நாங்கள் மரணிப்போம் சகோதரர்களே எங்களுடைய அமல்கள் எல்லாம் சுருட்டப்பட்டு அப்படியே அல்லா அவிடம் எடுத்து செல்லப்படும் ஆனால் இது வருடத்துக்கு ஒரு தடவை இந்த ஷாபான் வந்துவிட்டால் நாம் செய்த அமல் ஓதிய ஓதல் தொழுத தொழுகை நல்ல அமல்கள் எல்லாமே அல்லாஹுடன் கொண்டு செல்லப்படுகிறது சுனார் செல்லம் நான் அமல் எடுத்து செல்லப்படும் பொழுது நோம்பாலியாக இருக்க நான் விரும்புகிறேன் என்றார் மூன்றாவது சகோதரர்களே வாராந்தம் அமல் போகிறது அல்லாஹ் அதுதான் அல்ல வியாழக்கிழமையும் வியானக்கிழமை வியாழக்கிழமை அந்த அமல்கள் அல்லாஹுடன் போகிறது நான்காவது சகோதரர்களே ஒவ்வொரு நாளும் அமல்கள் அல்லாஹுடன் போகிறது பஜிருக்கும் சுபகுக்கும் மனக்கு உலகத்திற்கு வந்து அமல்களை எடுத்து செல்கிறார்கள் இந்த அமல்கள் சகோதரர்களே அமல் செய்யணுமா அமல் செய்யணுமா சிலர் ஏன் இவ்வளவு அமல் செய்யணும் என்று கேட்கிறார் நல்ல கேள்விதான் முஸ்லிமாக ஒரு சாதாரண முஸ்லிமாக வாழ்ந்துட்டு போயிடலாமே ஏன் அமல் செய்யும் அல்லாஹ் இதற்கு பதில் சொல்றான் சகோதரர்களே அந்த காலத்தில் காபீர்கள் இருந்தார்கள்

للكافرين ليس له دافع من الله ذي المعارج تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره خمسين ألف سنة يقولوا <applause> في يدان دان دانان سخوة الغلاء أمبد نائرم آن எதிர்காலத்தில் ஒரு அபாயம் வருது என்றால் எவ்வளவு கவனமா இருக்கும் ஒரு கென்சர் ஒன்று உடம்பு கூட பறவை டாக்டர் சொல்லிட்டா கென்சர் சாப்பாடு கிட்ட போமா சுகர் வந்து சொல்லிட்டா அடுத்த கட்டம் என்ன எவ்வளவு கொண்டோ மிக்க சகோதரர்களே கேன்சரோ சுகரோ ஒரே ஒரு வேலையை செய்யலாம் உடம்புல உள்ள உயிர் போகும் அதுக்கு மேல ஒன்றும் செய்யல ஆனால் இது எவ்வளவு பெரிய பயங்கரம் என்றால் நாள் சகோதர்களே ஐம்பது நாயிரம் ஆண்டுகளுடைய நாள் இது முன்னால வர இருக்குது அவள் செய்வா இதனுடைய நம்பிக்கை இல்லாதவங்க தான் அவள் ரெண்டு வணக்கணுமா முழு உங்களுமா நோன்பு பிடிக்கணுமா சகோதரர்களே நான்கு வகையான நோன்பு இருக்கு ஒன்று வாஜிபான நோன்பு வாஜிப சென்ற ரமதான் விட்டோமே யாராவது விட்டு இருந்தார் கடைசி சந்தர்ப்பம் ஷாபான் நோம்ப கலா செஞ்சிடும் அதுல விசேடமாக பெண்கள் பெண்கள் ஹயல் நிபாசால நோம்ப விட்டு அந்த பெண்கள் எல்லாம் இந்த ஷாபான்ல நோம்ப கலா செஞ்சிடும் மனைவி போய் கேள்வி சென்ற ரமதானுடைய நோம்பு അല്ലാഹു സബിതിയല്ല ഇല്ലന്ന ഖലാ പുടികുന്നു ഇത് ഫർള് ആയി ഒന്നാ രണ്ടാമത്തെ സഹോദരങ്ങളെ മുസ്തഹബ്ബാർ નોമ്പ് മുസ്തഹബ്ബാർ નોമ്പ് എന്ന ഷാആബാൻ മായ മൊഗൽ നാലിൽ இருந்து നോമ്പ് പിടിക്കുക മുസ്തഹബ്ബ് മതമത ആമലസയിലോട നോമ്പ് പിടിക്കും അതിലും തിങ്കം വ്യാഴം പിടിക്കுறോങ്ങര പോകും അതിലും ത്രൈ 13 14 15

மூன்றாவது நோன்புன்னு இருக்கிறது மக்ரு இந்த ஷபான் மாதம் என்ன மக்ரு இந்த ஷபானுடைய பதினைந்துக்கும் பிறகு நோன்பு பிடிப்பது மக்ரு ஏன் பிரமதாதுக்கு ரெடியாக கொண்டு பதினைந்து வரைக்கும் நோம்பையே குடிக்காம பதினஞ்சுக்கு பிறகு மொத்தம் நோன்பு பிடிக்கப் போற அது மக்ரு நான்காவது நோன்பு பிடிப்பது ஹராம் ஷபான் நேப்பர் பிரமதாதுக்கு முந்திரி நாள் இருக்குது சந்தேக நாளில் பிடித்தாரோடு இவ்வாறு ஏன் அமல் செய்யல சகோதரர்களே இந்த ஐம்பது ஆயிரம் வருடத்துடைய நாளில் அவரு உலகத்துல நோம்பு பிடிச்சா காசி கிடைக்கும் அமல் செய்தா குரான் அது கிடைக்கும் இது கிடைக்கும் என்று யார் என்ன சொன்னாலும்

பிறந்தார் பிள்ளைகள் வாழ்க்கையுடைய கஷ்டம் தொழில் கஷ்டம் சாப்பாட்டின் கஷ்டம் சொல்லிக் கொடுத்த உபதேசம் என்ன அழகாக பொறுமையும் ஏன் தெரியுமா இந்த கியாமத்தை இந்த ஐம்பது ஆயிரம் ஆண்டுகளுடைய நாளை உலகத்தில முஸ்லீம் அல்லாதவங்க தூரத்தில் இருக்கு அந்த நாள் வரப்போது நினைச்சு பார்த்திருக்கிறோமா இந்த நாள் அந்த நாளை நினைச்சா சகோதரர்களே பாவம் செய்ய மாட்டோம் அமல் செய்வோம் முடிப்போம் குருவா செல்லலாக செல்லும் போதக்கூடிய குருவான் எவரும் குருவான வரோம் இருந்தே தொடங்குன சகோதரர்களை மெதுவாடு கொஞ்சம் கொஞ்சம் அமல் தேவை கட்டாய அமல் தேவை பெரிய ஒரு பிரயாணம் முன்னால் இருக்குது கவனுடைய பிரயாணம் அஷ்டருடைய பிரயாணம் விளையாடுறதுக்கு அல்ல விளையாடின எல்லாமே விளையாட்டாயர் யார் உதவி செய்ய போறாரு அமல் தேவை சகோதரர்களே கட்டாய إنهم يرونه بعيدا ونراه قريبا يوم تكون السماء كالمهل وتكون الجبال كَيْعِهِمْ ولا يسأل حميم حميما يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه

உலகம் எங்களுக்கு இரண்டாவது அடையாளம் என்ன உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மலைகளும் பஞ்சம் போல பறந்துடும் இப்படி ஒரு திட்டம் எதிர்காலத்துல யாருக்கு தெரியும் குருவான் சொல்லிட்டு வந்தீங்க இப்படி ஒரு திட்டத்தை வாசிக்க இல்லையா இன்னும் வாசிச்சுட்டாங்க முஸ்லீம்கள் நாங்க தர்ஜிபத்து குருவான வச்சிருக்கோம் வாசிக்கல அவ்வளவுதான்

ഹമീബ്ണ്ട എന്ന് അറിയാമോ ഹമീബ്ണ്ട ഇndarrayത്തിൽ വളരെ நெருക്കമാന കൂട്ടാളിയാണ് ഹമീബ് ഹമീബ് അടുത്ത് എതും കേட்கവിയാದು വനാ യസ്അലു ഹമീമുൻ ഹമീമാ വളരെ நெருക്കമുള്ള ഓട ബെസ്റ്റ് ഫ്രണ്ട് ഓട മാനേവി ഓട കൂട്ടാളിയാണ് അവരെ കണക്കിൽ കേക്കില അതിတനിയായി റോ ഇൻഷാ അള്ളാ നാലവൻ കടയാം

அமல் செய்யறவங்களை பார்த்து கிண்டல் பண்றாங்க சும்மா தேவையில்லாம தொழுகிறார் சுமோ கிளம்பி பஜர் தொழுகிறார் தேவையில்லாம நோக்க முடிக்கிறார் தேவையில்லாம குருவா நோக்க தேவையில்லாம ஒரு நாளுக்காக ரெடி ஆகிறாங்க ரெடி பண்றாங்க மனைவிய ரெடி பண்றாங்க பிள்ளைகள் ரெடி ஆக்குறாங்க சகோதரர்களே பிள்ளைய மனைவிய எத்தனையோ பேர் மனைவிய ரெடி பண்ண அதனால அதனாலதானே பாக்குறோம் கணவன் மவுத் மனைவி இந்த அறிக்கை ரெடி இல்லை அவள் இத்தரிக்க ரெடி இல்லையே வாழும் பொழுது அவளை தயார் பண்ண இல்லையே எல்லாத்துக்கும் கூட்டிட்டு போங்க பழக்குங்க ஆனா மார்க்கத்தை கொடுங்க மனைவி பிள்ளை ஒரு வாப்பாக்கு துவா கேட்க ரெடி இல்லை ஏ வாழும் பொழுது பழக்க இல்லையே பிள்ளைய பிள்ளைய பழக்க இல்லையே வாழும் பொழுது யார் பழக்கிறது அவன் கெட்டதற்கு பிறகு யாரப்பா பழக்கிறது அவன் கெட்டதற்கு பிறகு எப்படி மாத்துறது

உனக்கு அஞ்சு புள்ள உடன மூணு புள்ள நீங்க சொல்றீங்க அரசாங்க திட்டத்துல புள்ளையை நெருப்புல போடு என்ன பண்ணுது நடக்குமா இது சகோதரங்களே தகப்புறங்குறது இதுதான் குருவான விளங்கிறது இதுதான் யோசிக்கும் உலகத்துல ஒரு நாலு புள்ளை உடன மூணு புள்ள என்ன புள்ளைங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பருமதி எவ்வளவு பருமதியின்னு எனக்கு கிட்டத்துல பள்ளியில கழுத்த ரசிமா உட்காந்துட்டா புள்ளை கழுத்தை நசிச்சா சரி பிள்ளை சரி எப்படி இருக்கும் பள்ளியில புதிய புதிய கேம படிச்சிட்டு படிச்சுட்டு வந்து கழுத்தை தான் நசிக்கா பேர் நேற்று முந்த நாள் பள்ளியில கழுத்தை நசிட்டு ரெண்டு பேர் கலந்து யாரும் ஒண்ணு பேசல அதை என்ன அவன் கழுத்தை நசிக்கான் நானும் பார்த்துட்டு தானே அவன் கலந்து ரசிக்க கழுத்தை நசிக்கான்னு அவன் இருக்கு துள்றான் ஒன்றும் செய்யா ஒன்றும் பேச அவன் மௌத்தான அப்படித்தான் பழக்கிருக்கீங்க சொல்லிடறாரு

മൂന്നാമത് അല്ലാ മനുഷ്യ ഉടൻ പെട്ടെന്ന് സഹോദരൻ എല്ലാരെയും അല്ലാടും കൊടുപ്പരകില്ലാ

அஞ்சு நேரம் பள்ளிவாசலுக்கு தொழுவுறது கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா ஓதுறது என்ன இந்த நோம்புகள் ஏழு பண்டா திங்கள் வியாழம் பிடிக்கிறது பதினாலு பதினைந்து சகோதரர்களே சதப்பாக்களை கொடுக்கிறது சலவா தோதுறது என்னென்ன நல்ல காரியங்களை செய்யலுமோ சகோதரிகளே இந்த ஷாபானுடைய மாதத்தில் செய்வோம் அல்லாஹ் எங்களை உயர்ந்தவர்களாக மாற்றுவான் உயர்தரமான ரமபானை அடையக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் அசைவாக்குவார் இந்த மாதத்தை சொல்றாங்க என்ன இந்த ஷாபானுடைய மாதம் சகோதரர்களே அதாவது தண்ணி உத்தர மாதமா ரஜமுடைய மாதம் விதைய போடுற மாதம் ஷாபானுடைய மாதம் தண்ணி மாதம் ரமபானுடைய மாதம் அறுவடை செய்யற மாதம் அவ்வளவு இதுக்கு என்ன தேவை ஏன் எப்படி அவனை செய்யலாம் இதுக்கு ஆக தேவை முடியும் முதலா சூழல் முதலா சூழல் சூழலை மாற்றம் ஏன் நினைக்க அமல் செய்ய கிடைக்கிது இல்ல தெரியுமா என்னை சுத்தி இருக்கிறவர் யார்கிட்டையும் அமல் இல்லை என்ன சுத்தி இருக்கிற அவ்வளவு பேர்த்தை அப்படிங்கிற வேற அதால சூழலை மாத்தோம் ரெண்டாவது ஆக முக்கியம் கூட்டாளிமார் என்ன கூட்டாளிமார் யாரும் விவாதத்தா அளிகள் இல்ல அவ எப்படி நான் இவாதம் செய்வது ரெண்டிலையும் கவனம் செலுத்துவமாக இருந்தா சகோதரனுடைய பள்ளிவாசலுங்கிறத போய் பாருங்க உன் சண்டை பிடிக்கிறா போட்டி இப்ப நாங்க பள்ளிக்கு போகலன்னு பள்ளிக்கு மக்கள் போகாமல் இருக்கிறாங்க மக்கள் வயசால் எழுபது வயசு அப்பா எண்பது வயசு நடந்து நடந்து வாராங்க பள்ளி பொறாம வரணும் எங்களுக்கு இதுதான் சூழல் சகோதரர் அவங்க விளங்கிட்டாங்க அவங்க நாங்க விலங்குல அவ்வளவு நாங்க புத்திசாலிகள் இல்லை சுமவுக்கு நான் தூங்குறேன்னு நான் புத்திசாலியா இந்த வயசான மனிதன் எண்பது வயது மனிதன் பள்ளிவாசலுக்கு போறார் அவர் புத்திசாலி நான் புத்திசாலியா சமோதரன் அவர்தான் புத்திசாலி அவரும் நாளைக்கு ரெண்டு ஜூசு ஓதுறாரு மூணு ஜூசு ஓதுறாரு அவர் தான் புத்திசாலி நான் புத்திசாலி இல்லைனா அவர் ரோம்பு பிடிக்கிறார் இஃப்தார் செய்கிறார் எப்படி அப்பா செய்கிறார் சூழல் அவர் மதரசாக்கள் இருந்திருப்பார் நல்லவர்கள் இருந்திருப்பார் இமாம் நகை ரஹ்மல்லா வியாழக்கிழமை வந்தா கணவனும் மனைவியும் அழுவாங்க எப்படி மனைவி எப்படி ரெண்டு பேரும் அழுகிறது வீட்டுல ஏ என்ன அமல் அல்லா இடத்த போதோ இன்னைக்கு எப்படி மனைவியை தேர்ந்தெடுத்திருப்பார் எப்படி பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பாங்க மிக மிக சகோதரர்களே சூழல் ஆக முக்கியம் சூழல் கெட்ட சூழல்ல நாங்கள் அவன் செய்யணும் கண்டால் அது அவன் நடக்காதோம்னா பல மகன் மந்தன் சூழல் மா எல்லாரும் பள்ளியும் போறா போற பள்ளி நாங்கள் சூழல் இரண்டாவது சகோதரர்களே ஆக முக்கியம் நண்பர்கள் கெட்டவனோட இருந்து அவன் கபது வரைக்கும் வர மாட்டான் சொல்லி அவர் எங்களை கெடுத்துட்டு அவனும் கெட்டுட்டு தரகவாதி ஆக்கிடுவானுங்கிற அல்லாஹ் நம் அனைவர்களை பாதுகாப்பானாக இந்த ஷாபானுடைய மாதம் நல்லவர்கள் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீவாகுவாயாக நல்ல சூழல்களை உருவாக்கி தருவாயாக நல்ல நண்பர்களை உருவாக்கி தருவாயாக யல்லா அவர்கள் உயர்த்தப்படும் இந்த மாதத்திலே نللا نوم بقولي كواكيلتي نسيباقوا ياها قرآن ودكوريه صداقاكن زكاة كوريه نللا نللا عمل كوريه باكيلتي نسيباقوا ياها كرئيس لا إله إلا الله محمد رسول الله إن كلماؤه ربي بريء توفيق سواياها وآخر دعوانا أن الحمد لله رب العالمين الحمد لله والصلاة والسلام على رسول الله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا أبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع من الله ذي المعارج تعرج الملائكه والروح اليه في يوم كان مقداره خمسين الف سنه فاصبر صبرا جميلا ويا عباد الله اوصيكم نفسي اولا بتقوى الله وقال النبي صلى الله عليه وسلم الدنيا دار من لا دار له ومال من لا مال له ولها يجمع من لا أقل له أقول قولي هذا وأستغفر الله لي واستغفره إنه هو الغفور الرحيم الصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما، اللهم صل على محمد وبارك على محمد، فيا عباد الله اوصيكم ونفسي اولا بتقوى الله، فان التقوى تنجيكم من النار وتدخلكم الجنه، وقال النبي صلى الله عليه وسلم: ارحم امتي بامتي ابو بكر واشدهم في امر الله عمر، وأصدقهم حياء عثمان وأقضاهم علي رضي الله عنهم وفاطمة سيدة نساء أهل الجنة والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة الله الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات انك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات ربنا عليك توكلنا واليك انبنا واليك المصير ربنا رب ارحمهما كما ربياني يعني صغيرا صلى الله تعالى وسلم على النبي الامي وعلى اله وصحبه وسلم والحمد والحمد لله رب العالمين